கொரோனா தொற்று உலகையே உலுக்கிக் கொண்டிருந்த காலம் ஒன்று. தற்பொழுது இந்தியாவில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு கொரோனா தொற்று இருப்பதாகவும், தமிழகத்தில் முன்னூறுக்கு கீழே கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பதாகவும், அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேருக்கு மேல் சரி செய்யப்பட்டு வீடு திரும்பியதாகவும் சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. சரி, கொரோனா தொற்று சாதாரண வகை என்றாலும் இதற்கான அறிகுறி சளி, காய்ச்சல், உடல் சோர்வு, இரண்டு நாட்களுக்கு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு உடல் வலி, குமட்டல், வாந்தி இது போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் இணை நோய் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொது இடங்களில் மாஸ்க் அணிந்து கொள்வதும் அடிக்கடி கைகளை சுத்தம் செய்து கொள்வதும் மிகவும் பாதுகாப்பானது என சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது.